அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சஹாபாக்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. Allah வின் தூதரே, நாங்கள் Allah வை வந்து பார்க்க முடியுமா? இப்போ நம்ம இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் Allah வை வந்து நம்ம கற்பனையே செய்ய முடியாது. Allah ஆனால் தன்னுடைய குர்ஆன்ல என்ன செய்யலாம், நான் பார்க்கக்கூடியவனாக இருக்கிறேன், நான் செவியேற்கக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்லி நிறைய இடங்கள்ல சொல்றான். Allah வந்து தன்னுடைய கரங்களை நீட்டி கொண்டு இருக்கிறான். நம்ம துஆ செய்கின்ற நேரத்தில், தஹஜ்ஜுடைய நேரத்தில் நமக்காண்டி கரங்களை நீட்டி கொண்டு இருக்கிறேன். இப்படியான வர்ணனைகள் இருக்குதே தவிர Allah எப்படி இருப்பான் அப்படின்னு நம்மளால உணர முடியுமான்னு கேட்டால் உணர முடியுமே தவிர அவனை நம்ம பார்த்துருக்கோமா? பார்க்கல. அப்போ இதைத்தான் சஹாபாக்கள் கேட்பாங்க, Allah வின் தூதரே, நாங்கள் Allah வை வந்து எப்போ பார்ப்போம், எப்படி பார்ப்போம், அவனை பார்க்க முடியுமா எங்களால் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ரசூல்லா வந்து சஹாபாக்களுக்கு அழகான முறையில் ஒரு பதில் சொல்லுவாங்க. மேகம் மறைக்காத ஒரு நிலவை நீங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்பாங்க. ஆமாம், பார்க்க முடியுமே, மேகம் மறைக்காத ஒரு நிலவை எங்களால் பார்க்க முடியுமேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மேகம் மறைக்காத ஒரு சூரியனை நீங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்கும்போது அதற்கும் சஹாபாக்கள் என்ன சொல்லுவாங்க, ஆமாம் எங்களால் பார்க்க முடியுமே அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்களும் சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் எந்த ஒரு ஒளிவும் மறைவும் இல்லாமல், எந்த ஒரு திரையும் இல்லாமல் நீங்கள் என்ன செய்யலாம், Allah வை கண்டிப்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் அதுக்கடுத்து சொல்லுவாங்க, கியாமத்து நாளில் மக்கள் எல்லாரும் ஒன்று திரட்டப்படுவாங்க. எல்லாருமே ஒன்று திரட்டப்பட்டு அந்த நாளில் சொர்க்கவாசிகள் சொர்க்கத்துக்கு, நரகவாசிகள் நரகத்துக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யப்படுவாங்க, பிரிக்கப்படுவாங்க. நீங்கள் வந்து இந்த கள்ளி செடியினுடைய முட்களை பற்றி அறிந்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ரசூல்லா கேட்கும்போது, ஆமாம் அந்த முள்ளை நாங்கள் அறிஞ்சிருக்கோம்னு சொல்லும்போது ரசூல்லா சொல்லுவாங்க, நரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கள்ளி செடியினுடைய முட்கள் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது, அதனுடைய அகலம் வந்து அது எவ்வளோ எப்படி இருக்குன்றது Allah மட்டும்தான் மிக நன்கு அறிந்தவனாக இருக்கிறான்னு சொல்லிட்டு அந்த முள் வந்து என்ன செய்யும்னு சொன்னால் ஒரு மனிதனினுடைய பாவத்திற்கேற்ப அந்த முள் அந்த மனிதனை இழுத்து கொண்டே வருமா. அதே மாதிரி அவனுடைய நன்மைகளுக்கேற்ப அந்த முள் அவனை விட்டுக்கிட்டே இருக்குமா. இது நடக்கும். அதே மாதிரி கியாமத்துடைய மறுமை நாளில் எல்லாருமே ஒன்று சேர்க்கப்பட்ட அந்த நாளில் நரகவாசிகள் எல்லாம் நரகத்துக்கு போயிடுவாங்க, சொர்க்கவாசிகள் எல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, சொர்க்கத்திற்கு போயிடுவாங்க. ஆனால் அதில் நிற்பாங்க சில நபர்கள் நிற்பாங்க. யார் நிற்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய முனாஃபிக்கின்கள் கூட அன்றைய தினத்தில் என்ன செய்வாங்க, எல்லாரும் தனித்து நரகவாசிகள் இந்த சைட் போங்க, சொர்க்கவாசிகள் இந்த சைட் போங்க, முனாஃபிக்கின்கள் கூட இந்த இடத்துக்குலாம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு Allah வந்து சொல்லிடுவானா. சொன்னதுக்கு அடுத்து அந்த மக்கள் எல்லாருமே சொல்லுவாங்களா, நாங்கள் வந்து எங்களுடைய இறைவனை பார்க்கணும். ஏன்னா சஹாபாக்கள் கேட்டதா தானே, எங்களுடைய இறைவனை நாங்கள் பார்க்க முடியுமான்னு கேட்பாங்க தானே. அப்புறம் எங்களுடைய இறைவனை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும்போது Allah சொல்லுவானா, நான் தான் உங்களுடைய இறைவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மக்கள் எல்லாரும் என்ன செய்வாங்க, அமைதியாக இருப்பாங்க. அப்புறம் நம்மளுடைய எல்லாருக்கும் அறிஞ்சது சிராத்து முஸ்தகிம்ன்ற பாலம். அந்த பாலம் வந்து நரகத்துக்கு மேலே போட்டு வைக்கப்படுமா. அந்த பாலத்தை ஒவ்வொரு சமூகமும் கடக்கும். எப்படி கடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுடைய நபிமார்கள், இப்போ நம்மளுடைய நபி யார், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய ஒவ்வொரு உம்மத்தும் போகும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய உம்மத் போகும். ஒவ்வொரு நபிக்கு பின்னாடியும் அவங்களுடைய சமூகம் போய்கிட்டே இருக்கும். அந்த நபிமார்களில் முதலாவதாக யார் இருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் நான் தான் இருப்பேன். அப்போ என்னுடைய பின்னாடி என்ன செய்வீங்க, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வருவீங்க, அந்த பாலத்தை நம்ம எல்லாரும் என்ன செய்வோம், கடந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு அடுத்து Allah வந்து என்ன செய்யறான், அந்த நரகத்தில் வந்து நரகவாசிகள் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யாரு நம்ம நினைப்போம் தொழுதா Allah நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், நம்ம வந்து இது செஞ்சா Allah நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், நம்மளுடைய இபாதத்துல நம்ம அலட்சியமாகவே கண்டிப்பா இருக்கிறோம். ஆனா இங்க என்ன நடக்கு அப்படின்னு சொன்னா, இந்த நரகத்தில் தொழுகையாளிகளும் இருப்பாங்க. அதனுடைய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, தொழக்கூடிய அடையாளம் அவங்களுடைய நெற்றியில இருக்கும். Allah அந்த நரகத்திற்கு கட்டளை இடுவானா, நீங்க என்ன செய்யுங்க, அந்த நரகமே தொழுகையாளியினுடைய அந்த அடையாளத்தை மட்டும் நீங்க என்ன செய்யக்கூடாது, நரகம் தீண்டக்கூடாதுன்னு சொல்லி Allah நரகத்திற்கு கட்டளையிடுவான். அப்ப தொழுகையாளி அந்த இடத்துல என்ன செய்யப்படுறான், நரகத்தினுடைய வேதனைக்கு அவனுடைய உடல் உறுப்புகள் அனைத்தும் நரக வேதனை செய்யப்படும், எதை தவிர அவனுடைய அந்த தொழுகையினுடைய அடையாளத்தை தவிர அப்படின்னு Allah அதுக்கு கட்டளையிடுறதுனால அதை என்ன செய்யாது, அதை தீண்டாது. கடைசியில் Allah வந்து அவனுடைய கருணையை காட்டி அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய நன்மை செஞ்ச சில மக்கள் இருப்பாங்க, முழுமையா Allah வுக்கு இணை வச்சவங்களுக்கு தான் நிரந்தர நரகம். அப்ப இந்த நரக வேதனையை அனுபவிச்ச நல்ல அமல்கள் செஞ்சாலும் Allah சில பேருக்கு நரகத்தை கொடுத்துருக்கானா, அந்த மனிதர்களை ஃபுல்லா Allah வெளியே எடுப்பானா. எடுக்கும்போது அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா கருகிய நிலையில இருப்பாங்க, அவங்களுடைய தொழுகையினுடைய அடையாளத்தை தவிர, மற்ற அந்த நெற்றியில் இருக்கக்கூடிய அடையாளம், காலில் இருக்கக்கூடிய அடையாளத்தை தவிர முழுக்க முழுக்க அவங்க எப்படி இருப்பாங்க, கருகிய ஒரு கட்டை மாதிரி வெளியே எடுத்துட்டு Allah வந்து அவர்களை வந்து ஒரு ஆற்றில் போடுவானாம். அந்த ஆறு வந்து தூய்மையான ஒரு தண்ணீரை கொண்டு இருக்கும். அதில் முக்கி அவங்கள அப்படியே அழகாக எடுக்கும்போது முத்துக்கள் மாதிரி இருப்பாங்க. அவங்கள அப்படியே கொண்டு போய் சொர்க்கத்தில் போட்டுருவாங்க. இப்படி சொர்க்கவாசிகள் நரகவாசிகள் இருக்கும்போது கடைசியில் ஒரே ஒரு மனிதர் மட்டும் எஞ்சி இருப்பார். அந்த மனிதர் வந்து சொர்க்கத்திற்குரியவர் தான் அப்படின்னு சொல்லி சொர்க்கவாசிகள் நினைப்பாங்க. இல்லை இல்லை உங்க நரகத்திற்குரியவர் தான் சொல்லி நரகவாசிகள் என்ன செய்வாங்க நினைச்சு அவரை பற்றி பேசிக்கிட்டு இருக்க நேரத்தில் அவர் வந்து Allah இடத்துல கேட்பார், இறைவா என்னை இந்த நரகத்தினுடைய நெருப்பிலிருந்து என்னுடைய முகத்தை மட்டும் நீ திருப்புவாயாக, இதனுடைய அனல் காற்று என்னால் தாங்க முடியல, அதனால என்னுடைய முகம் ஃபுல்லாவே கருகி விடுகிறது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே Allah சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய முகத்தை வந்து சொர்க்கத்தின் வாசல் பக்கமா திருப்பி வச்சிரும். அவர் நரகத்துக்கும் இப்போ போகல, சொர்க்கத்துக்கும் போகல, ரெண்டுத்துக்கும் நடுவுலயே நிற்கிறார். அப்ப இப்படி நின்று கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் சொர்க்கத்தினுடைய வாசல்களை பார்ப்பாரு, அதனுடைய அழகை பார்ப்பாரு, அதனுடைய ஒரு அமைதியை பார்ப்பாரு. இன்னும் சில ஹதீஸ்கள் எப்படி வருதுன்னு சொன்னா, அவர் ஒரு மரத்தை பார்ப்பாரு, அந்த மரம் மிக அழகானதாகவும் அமைதியானதாகவும் இருக்கு, அதற்கு கீழே ஆறுகள் போகுது, எங்க சொர்க்கத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இவ்வளவு அற்புதங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் Allah ட்ட கேட்பாராம், இறைவா இறைவா எனக்கு கொஞ்சம் இந்த மரத்துக்கு கீழே அல்லது இந்த சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு கீழே மட்டும் நீ கொஞ்சம் விட்டுற, அதை நான் கொஞ்சம் அனுபவிச்சுக்கிறேனே, ஏன்னு சொன்னா நான் உன்னுடைய படைப்பினங்களில் துர்பாகியசாலியாக இருப்பதற்கு நான் விரும்பல. அப்படின்னா என்ன அர்த்தம், உன்னுடைய படைப்பிலே நான் வந்து இருக்கலே கேவலமா மனுஷனா இருக்க விரும்பல, உன்னுடைய நியமத்தை நானும் கொஞ்சம் அனுபவிச்சுக்கிறேனே அப்படின்னு சொல்லி Allah ட்ட அவர் மன்றாடும் போது Allah சொல்லுவானா, நீங்க இதுக்கு மேல நீங்க என்கிட்ட எதுவுமே என்ன செய்யக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு வாக்குறுதி அந்த மனிதன்ட்ட வாங்கி, சரி அந்த சொர்க்கத்தினுடைய வாசல் கிட்ட போங்கன்னு சொன்னோன்னே அவர் சொர்க்கத்தினுடைய வாசலுக்கு போயிடுவார். சொர்க்கத்தினுடைய வாசலுக்குள்ள போயிட்டு கொஞ்சம் எட்டி பார்ப்பாரு. சொர்க்கவாசிகளினுடைய அந்த பிரம்மாண்டத்தை பார்த்து, அவங்களுடைய சந்தோஷத்தை பார்த்து, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நியமத்தை பார்த்து அவருக்கும் கொஞ்சம் ஆசை வருமா, அவங்கெல்லாம் கொஞ்சம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க, எனக்கும் கொஞ்சம் அந்த வாசலுக்கு உள்ள மட்டும் கொஞ்சம் விட்டுறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேட்பாராம். அப்போ Allah சொல்லுவானா, நீங்கள் ஃபர்ஸ்ட் என்கிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்தீங்க, சொர்க்கத்துக்குள்ள நான் என்கிட்ட இதை தவிர வேற எதுவுமே கேட்க மாட்டேன்னு சொன்னீங்க, சரி நீங்க போங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். இன்னும் சில ரிவாயத்துகள் எப்படி அதிகபட்சமா வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, அவர் சொர்க்கத்துக்குள்ள போனோன்னே எனக்கு இது இன்னும் கொஞ்சம் அந்த சொர்க்கத்தில் வாசிகள் கூட நானும் போயிடும், ஏன்னா இப்போ வாசல்ல நிற்காரு, நான் உள்ள போய் எல்லாத்தையும் கொஞ்சம் அனுபவிக்கிற மாதிரி கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி தாயேன்னு சொல்லும்போது Allah வந்து அந்த மனிதனை பார்த்து சிரிப்பானா. சிரிச்சுட்டு அந்த மனிதனிடத்துல சொல்லுவானா, இந்த உலகம் இம்மையில எவ்வளவு பெரிய ஒரு உலகம் இருக்கு, இதை விட பல மடங்கு உங்களுக்கு நான் இந்த சொர்க்கத்திலே தருகிறேன், இதை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கன்னு சொல்லும்போது அந்த மனிதன் சொல்லுவானா, என்னை பார்த்து நீ பரிகாசம் செய்யாதே ரப்பே அப்படின்னு சொல்லி Allah இடத்துல அந்த மனிதன் பதில் சொல்லிட்டு Allah சொல்லுவானா, நான் பரிகாசம் செய்யல, உங்களுக்கு மாறாக நான் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறேன், கிருபை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன்னு சொல்லி Allah இனுடைய மன்னிப்பை அந்த இடத்தில் Allah என்ன செய்யறான், Allah வினுடைய கருணையையும் காட்டி அந்த மனிதன் என்ன செஞ்சிருந்தான், அந்த சொர்க்கத்தினுடைய வாசலுக்குள்ளேயே உள்ளே கொண்டு போய் கொடுத்து அவருக்கு கொடுக்க வேண்டிய எல்லா நியமத்தையும் Allah என்ன செஞ்சிருந்தான், கொடுத்துருந்தான். அப்போ இதுலேருந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நல்லா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்மளுடைய நன்மைகளை கொண்டு சொர்க்கத்திற்கு போறாமா அப்படின்னு கேட்டால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, Allah வினுடைய கருணையை கொண்டு மட்டும்தான் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்குள் செல்ல முடியும். Allah வினுடைய கருணை இல்லை என்றால் யாருமே எவ்வளோ நன்மைகள் சேர்த்து வச்சாலும் நம்ம என்ன செய்ய முடியாது, சொர்க்கத்துக்குள்ளே போக முடியாது. அப்போ நம்ம இங்கே Allah விடத்தில் கேட்க வேண்டியது Allah வினுடைய கருணை மட்டும்தான். அந்த கருணை இருந்தால் இன்ஷா Allah இம்மையிலும் மறுமையிலும் நாம் வெற்றி பெறுவோம் என்று கூறி துஆ செய்கிறேன். வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.